ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இது நிறையா நேரம் ஆனாலும் அப்படியே நல்லா செம்ம சாஃப்டாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுக்குள்ளே வச்சுருக்கிற இன்க்ரீடியண்ட் அப்படி டேஸ்டியாக இருக்கும். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு எடுத்துக்கிட்டு நம்ம மாவு வந்து நல்லா வறுத்து எடுத்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த மேல் மாவு வந்து விரிசல் வராமல் இருக்கும். அதனால் இதை நல்லா வறுத்துக்கிறலாம். அதே நேரத்தில் சிம்மில் வச்சு வறுத்துக்கணும், கலர் மாறாமல். இது மாதிரி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே நல்லா வறுத்துக்கோங்க. அப்படியே சூடு வந்து நல்லா சுருக்குன்னு இருக்கணும். அது மாதிரி இருக்கோன்னா ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ என்ன செய்யலான்னா, அதே கடாயில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அரை கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால், திக்கான பாலை ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
Half teaspoon salt.
இப்போது இந்த பால், தண்ணி, நெய்யெல்லாம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சிட்ட பின்னாடி இப்போ நம்ம வறுத்தோம் இல்லையா, அந்த மாவை இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்ருங்க. இந்த ப்ராசஸ் ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேம் இல்லாட்டிக்கு சிம்மில் இருக்கணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம இன்றைக்கி பூர்ணம் உள்ளக்க வைக்கிறதுக்கு வந்து ஃபில்லிங் வந்து ஒரு கப்பு வேர்க்கடலை, இது பச்சை வேர்க்கடலை தான். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணி ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு இது பண்ணி வச்சுருந்தோன்னா அதில் நல்லெண்ணெய் வந்து ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டுட்டு நல்லா மாவை பிசைஞ்சிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ பிசைய முடியுமோ அவ்வளோக்கு பிசைஞ்சிக்கோங்க. ஸ்மூத்தாக ஆக்கணும் அந்த மாவு, மேல் மாவை. இப்போ ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வேர்க்கடலை வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து தோலெல்லாம் நீக்கிடலாம். இது ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சானது, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் வேர்க்கடலையில் அவ்வளோ சத்துக்கள் நிறைந்ததுன்னு. ஸோ ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். இந்த வேர்க்கடலையெல்லாம் இது மாதிரி வந்து கரண்டி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, ஈஸியாக தோல் நீக்கி வந்துடும். அதோட வந்து முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்தாச்சு. ஒரே ஒரு ஏலக்காய் போட்டுட்டு இதை மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் இது ரெண்டு பாகமாக போட்டு அரைச்சிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் மிக்சியில்.
இப்போ வந்து இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கிறலாம். இது வந்து நம்ம வந்து butter paper butter sheet round பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு பேப்பர் வச்சுட்டு இப்போ என்ன செய்யலாம்னா ஒரு குட்டி கிண்ணம் எடுத்துகிட்டு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போ இந்த ஃபுல்லாக ரவுண்ட் ஷேப்பில் உள்ள எக்ஸஸ் மாவெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கரெக்டாக ரவுண்ட் ஷேப் வந்துருச்சு. இதுக்குள்ளே வந்து ரெண்டு டீஸ்பூன் அந்த ஃபில்லிங் வச்சிடலாம். ஃபில்லிங் நல்லா நிறையா வச்சா தான் செம்ம டேஸ்டியாக இருக்கும் இல்லையா? அதே நேரத்தில் நம்மளுக்கு வெளியே ஃபில்லிங் வராத மாதிரி சீல் பண்ணிக்கோங்க ஓரத்துலலாம். இதை மாதிரி இன்னொரு வாட்டி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இன்னொரு கொழுக்கட்டையை ரவுண்ட் பால் எடுத்துக்கோங்க. அதோட பேப்பர் மேலே ஒரு பேப்பர் வச்சுட்டு ஜஸ்ட்டு அப்படியே நல்லா தட்டி விட்டுக்கோங்க. இப்போ ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அம்மா எல்லாருமே கையிலே இப்படி தட்டிடுவாங்க. இது பிகினர்ஸ் வந்து இது வரைக்கும் செய்யாதவங்க பசங்க கூட இது மாதிரி செஞ்சிடலாம். இப்போ ரவுண்ட் ஷேப் ஆயிடுச்சு. உள்ளக்க ரெண்டு டீஸ்பூன் ஃபில்லிங் வச்சிடலாம். இந்த ஃபில்லிங் வந்து நீங்கள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டா ஈவன் ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் கெடாமல் இருக்கும். எனக்கு இந்த ஃபில்லிங் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருந்துச்சு. அதை அப்படியே சாப்பிட்லாம், இல்லாட்டிக்கு வந்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். அதோட ஒரு இட்லி தட்டு எடுத்துகிட்டு இப்போ நெய் இல்லாட்டிக்கு எண்ணெய் நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணியை ஊற்றி நல்லா சூடு பண்ண வச்சுருங்க. இப்போ இந்த கொழுக்கட்டையெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி சூடாயிட்ட பின்னாடி, தண்ணி நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா சுவையான கொழுக்கட்டை ரெசிபி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஈவன் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம ஹெல்தி அண்ட் டேஸ்டியான கொழுக்கட்டை ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸாக ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.